கொண்ட எண்ணரும் இஸ்லாமிய சொந்தங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க. உங்க கொஞ்சம்
அமைதியா. அன்புதான் பிரதானம்னா கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது இயேசு சாட்டையால கடிச்சாரு. ஏய் சொல்ல, கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க. நான் இப்படியே எங்க ஊருக்கே போயிடுறேன், அரசியல் செய்யறதை விட்டுறேன். நீ சிறுபான்மை, இஸ்லாம் நீ சிறுபான்மை, கிறிஸ்தவ நீ சிறுபான்மைன்னு சொல்றது யாரு? ஐயா ஸ்டாலின். ஸ்டாலின் ஐயா எதை வச்சு உங்களை சிறுபான்மைன்னு சொல்றாரு? நீங்க என்ன கேட்கணும்? நீங்க யாருங்க ஐயான்னு கேட்டிருக்கணும். யாராவது கேட்டீங்களா? இங்க இருக்க ஒரு கிறிஸ்தவன், ஒரு இஸ்லாமிய யாராவது நீங்க யாருங்க?
நீங்க ஒரு வீடியோல எங்க பேசிக்கிட்டேன்னா ஒரு இடத்துல இப்ப பேசிக்கிங்க, அது வாட்ஸ்அப்ல கிறிஸ்தவ மத்தியில பரவி.
இப்போ ரீசெண்டாக சீமான் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு, அதாவது கிறிஸ்தவ மதத்தை பற்றி பேசுறதுக்காக ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து போயிருந்தார். ஸோ அந்த நிகழ்ச்சியில் வந்து கிறிஸ்தவ மதத்தை பற்றி கொஞ்சம் இழிவாக பேசின மாதிரி ஒரு அவர் ஏதோ பேசியிருக்காரு. ஸோ அதுக்கு கீழே இருந்த ஒரு நபர் வந்து நீ எப்படி எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கு வாய மூட்றா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக ஒரு பேசின ஒரு ரொம்ப கோபத்தோட அசிங்கமாக பேசின ஒரு வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.